மானுடன் தன்னை கட்டிய தலைகளெல்லாம் சிதறட்டும். உலகில் யுத்தங்களே இல்லை என்ற அளவுக்கு சமாதானம் நிலைக்கட்டும். அன்பும் பண்பும் அருளும் உலகிலே பெருகட்டும். திவ்யன் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய திவ்யன் குரலை நான் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்துக்குள்ள யோசிச்சு பார்த்தேன். அது என்ன, இந்த இளம்படியல் வந்து ரேப் என்று சொல்லி அதை தமிழிலே சொல் இசை சொற்கட்டு என்று நிறைய செய்கிறார்கள். அது உலகம் முழுவதும் இப்பொழுது பாப்புலராக பிரபலியமாக வந்து கொண்டிருக்கிறது, நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், நாங்கள் சின்ன வயதுல இருக்கேக்கே இந்த ரேப் மாதிரி விஷயங்களை நாங்கள் விளையாடி விளையாடி செய்திருக்கிறோம். நம்புவீங்களோ? செய்திருக்கிறோம். அந்த நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு நாலஞ்சு வயது இருக்கலாம். இந்த வயசுலயே நாங்கள் ஊர்ல இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் கூடி முற்றத்திலே இருந்து அல்லது ஒழுங்கை புழுதியிலே இருந்து இந்த மாதிரியான இந்த ரேப்புகளை நாங்கள் சொல்லி இருக்கிறோம், எல்லாரும் சொல்லி இருக்கிறோம். அது இப்ப நான் நினைச்சு பார்க்கிறேன், அது என்ன விளையாட்டுக்கு பாவித்தோம் என்பது நினைவுல வருவதில்லை. நீங்கள் தெரிஞ்சா சொல்லுங்க, சரிதானே? அது என்னண்டா, ஆஹ் ஒரு பாட்டு இப்படி வரும், அது மூச்சு பிடிக்கணும். இப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் பிடிக்கிறது, என்றாலும் மூச்சு பிடிக்கலாம். அக்கா விட்ட போனேன், அரிசி போட்டு தந்தா வேண்டாம் என்று சொன்னேன், வழியெல்லாம் பாம்பு, பாம்படிக்க தடிக்க போனேன், தடியெல்லாம் தேன், தேன் பிடிக்க சட்டிக்கு போனேன், சட்டியெல்லாம் ஊத்தை, ஊத்த கழுவ தண்ணிக்கு போனேன், தண்ணி எல்லாம் மீன், மீன் பிடிக்க வலைக்கு போனேன், வலையெல்லாம் பீத்தல், பீத்தல் தைக்க ஊசிக்கு போனேன், ஊசி
எல்லாம் பாம்பு பாம்படிக்க தடிக்க போனேன், தடியெல்லாம் தேன், தேன் பிடிக்க சட்டிக்கு போனேன், சட்டியெல்லாம் ஊத்தை, ஊத்த கழுவ தண்ணிக்கு போனேன், சட்டியெல்லாம் மீன், மீன் பிடிக்க வலைக்கு போனேன், வலையெல்லாம் பீத்தல், பீத்தல் தைக்க ஊசிக்கு போனேன், ஊசி. செய்கிறவன்.
ஒழிச்சிட்டான். இது இவ்வளவும் அப்பண்டா சின்ன படியலா இருக்க ஒரு மூச்சுல சொல்றது, அது ஒரு போட்டியும் கூட. மூச்சு பயிற்சி, சொல் பயிற்சி, இதெல்லாம் அதுக்குள்ளால வருவதோ இல்லையோ. இது வந்து ரேப், இது வந்து சொல்லிசை, சொற்கட்டு, எல்லாத்துக்குள்ளேயும் அடங்கும். இது மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அடுத்த முறை நான் உங்களுக்கு அதை தரலாம்னு நினைக்கிறேன். எப்படி உங்களுக்கு பிடிச்சதோ? பிடிச்சால் நீங்க என்ன செய்யணும்? பகிர்ந்து கொள்ளணும். நன்றி, வணக்கம்.